யார் வேண்டாலும் ஏமாற்றலாம் யார் வேண்டுமானாலும் நம்மை கைவிடலாம் ஆனால் நீதிமன்றம் நம்மளை கைவிடாது அங்க போய் நம்ம வாதாடினோம்னா அங்க போய் நியாயமான பாயும்ஸை எடுத்து சொன்னோம்னா கோர்ட் பரிசீலனை பண்ணி ஒரு நியாயமான தீர்ப்பை தரும் என்கிற நம்பிக்கையில் தானே இந்திய ஜனநாயகம் தலைத்து இருக்கிறது அந்த நம்பிக்கைக்கு இன்றைக்கு ஆ படித்திருக்கிறது பாஜக நீதிமன்றம் சொன்னால் கேட்க மாட்டேன் என்று பகிரங்கமாக அறிவித்து ஒவ்வொன்றையும் செய்கிறார்கள் என்றால் இவர்கள் யார் சொல்லி கேட்பார்கள் யாருக்கு கட்டுப்படுவார்கள் இன்றைக்கு இந்தியாவிலேயே பிற கட்சிகளில் இருந்து விலைக்கு வாங்கி இருக்கிற கட்சி பாஜக இன்னொரு பக்கம் மோடி ஆட்சி ஊழலற்ற ஆட்சி மோடி மேல ஒரு குற்றச்சாட்டு உண்டா ஒரு ஊழல் புகார் உண்டா எம்எல்ஏ இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு கட்சிகளில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் பாஜகவை நோக்கி வந்திருக்கிறார்களே பாஜகவின் கொள்கை பிடித்து வந்தார்களா பாஜகவின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டவர்கள் உங்க கட்சிக்கு வந்திருப்பார்கள் என்றால் அவன் எம்எல்ஏ அவன் முன்னாடியில் வந்திருக்கணும் அந்த கட்சியில போய் செயலாற்றில் அவன் எம்எல்ஏ ஆயிருக்கணும் வேற கட்சி கொள்கை பிடித்து வேற கட்சியில போய் செயலாற்றி வேற கட்சியில எம்எல்ஏ ஆகி எம்எல்ஏ ஆன பிறகு பிஜேபி கொள்கை பிடித்து வந்தானா உன் பணத்தை பார்த்து வந்தானா நீ ஆசை வார்த்தை காட்டினா அந்த ஆசை வார்த்தைக்கு வந்தானா இது ஊழலா இல்லையா இதை யார் கேட்பது இப்ப என்ன செய்யறாங்க இந்தியா கூட்டணி உடஞ்சு போச்சு இந்தியா கூட்டணி கூட்டணி போச்சு ஒவ்வொரு கட்சியா கலண்டிருச்சு நானூறு சீட்டுக்கு மேல பிஜேபி தான் வரப்போகுது என்று தங்கள் கையில் இருக்கக்கூடிய ஊடகங்களை வைத்து கருத்து பரப்புரை செய்கிறார்கள் ஒரு உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள் ஒரு மைண்ட் செட்ட கிரியேட் பண்றாங்க என்ன ஆயிடுவோம் உளவியலா சோர்ந்துருவோம் எப்படி மோடி தான் வரப்போறார் போல தெரியுது யார் சொன்னா மோடி தான் வரப்போறார்னு மக்கள் சொன்னார்களா யார் சொன்னா நடந்து முடிந்த நான்கு மாநில தேர்தல்கள் கூட மத்திய பிரதேசத்தில் ராஜஸ்தானில் பிஜேபி வென்றிருக்கலாம் சத்தீஸ்கரில் ஆனால் பாஜகவுக்கு இணையான வாக்குகளை காங்கிரசுக்கு மக்கள் போட்டிருக்கிறார்கள் அந்த மாநிலத்தில் இந்தி பெல்ட்டில் வட மாநிலங்களில் அறுபது விழுக்காடு வாக்கை பற்றி பிஜேபி ஆட்சிக்கு வரவில்லை நாற்பத்தி நாலு விழுக்காடு பாஜக வாங்கி இருக்கு நாற்பத்தி மூணு விழுக்காடு காங்கிரஸ் வாங்கி இருக்கு அப்ப பாஜகவுக்கு இணையாக அந்த இடத்தில் கூட வாக்குப்படுவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள் காங்கிரசுக்கு இந்தியா கூட்டணிக்கு இந்த கூட்டணி மட்டும் கொஞ்சம் ஒருங்கிணைஞ்சிருச்சு தமிழ்நாடு மாதிரி இங்க எப்படி இப்ப தெம்பா சொல்றோம் நாற்பதுக்கு நாற்பது ஒரு சீட்டு கூட பிஜேபி டெபாசிட் வாங்க முடியாதுன்னு சொல்றோம்ல தேர்தலுக்கு முன்பே சொல்றோம்ல இதே போல இந்தியா முழுவதும் சொல்ல வைக்க முடியும் இந்த மோடி ஆட்சியால் இதுவரையிலும் நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்தை இனியும் ஏற்பட போகிற ஆபத்தை நாம் விளக்கியாக வேண்டும் இங்கே போடப்பட்டிருக்கிற தலைப்பு மத வெறி மாலட்டும் மனித ஆளட்டும் என்று என்றுதான் போடப்பட்டிருக்கிறது பாஜகவின் மதவெறி மாலட்டும் என்பதுதான் அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய செய்தி ஏனென்றால் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் சொன்னதை போல பாபர் மசூதியை இடித்துவிட்டு அந்த இடத்தில் கோயிலை கட்டி இருக்கிறார்கள் கோயிலை கட்டி திறந்துவிட்டு அபுதாபிக்கு சென்று அமீரகத்திற்கு சென்று மோடி அங்கே போய் ஒரு கோயிலை திறந்திருக்கிறார் இன்றைக்கு உலகம் முழுவதும் கிறிஸ்தவ நாடுகளில் இஸ்லாமிய நாடுகளில் அங்கே வாழக்கூடிய இந்து சமய மக்களின் நம்பிக்கைகளை மதித்து உலகத்திலேயே பிரம்மாண்டமான திருக்கோயில்கள் எழுப்பப்படுகிறது அங்கே இருப்பவர்களுக்கு மத வெறி இல்லை அந்த கோயில்கள் கட்டப்படுகிற இடத்தில் ஏற்கனவே என்ன இருந்தது என்கிற ஆய்வுகளுக்கெல்லாம் அங்கே உள்ள மக்கள் செல்வதில்லை அந்த மக்களினுடைய நம்பிக்கைகளுக்கு மதிப்பளித்து அப்படிப்பட்ட எந்த ஆய்வுகளுக்குள்ளும் அவர்கள் செல்லாமல் உலகத்திலேயே பிரம்மாண்டமான கோயில்களை கட்டுவதற்கு அங்கே வாய்ப்பு இருப்பதை பார்க்கிறோம் ஆனால் இங்கே கட்டப்பட்டு நானூறு ஆண்டுகளுக்கும் மேலாக எழுச்சியோடு நின்று கொண்டிருந்த பள்ளிவாசலை இடித்துவிட்டு அந்த இடத்தில் கோயிலை கட்டி திறந்திருக்கிறார்கள் எவ்வளவு பெரிய அநீதி இது யாருக்கு இங்கே மதவரி இருக்கிறது அமீரகம் என்பது அமெரிக்கா என்பது உலகத்தில் இன்றைக்கு பிரம்மாண்டமான கோயில்கள் எழுப்பப்படுகிற நாடுகள் எல்லாம் இந்தியாவை போல மதசார்பற்ற நாடல்ல நாடு அல்ல அங்கே ஒரு மதத்தின் அடிப்படையில் அந்த நாடுகள் தங்களை பிரகடனப்படுத்திக் கொண்டவை எங்களுடைய அரசியலமைப்பு சட்டம் அது இங்கே இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தை போன்றதல்ல அந்த நாடுகளில் எல்லாம் மதத்தின் அடிப்படையில் தங்களை பிரகடனம் செய்து கொண்ட நாடுகளில் கூட ஒரு குறிப்பிட்ட மத வழக்கத்தை முன்னிலைப்படுத்தக்கூடிய நாடுகளில் கூட இந்து சமய நம்பிக்கைகளுக்கு மதிப்பு கொடுத்து புதிய கோயில்கள் கட்டப்படுகிறது ஆனால் சமய சார்பற்ற நாடு என்று சொல்லப்படுகிற மதசார்பற்ற நாட்டில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வாத்து தந்த அரசியலமைப்பு சட்டம் எல்லோருக்கும் பொதுவான அரசியலமைப்பு சட்டம் நடைமுறையில் இருக்கிற நாட்டில் பள்ளிவாசலை இடித்துவிட்டு விட்டு கோயிலை கட்டிவிட்டு அங்கே என்ன இருந்தது என்கிற ஆய்வுகளுக்கு செல்கிறார்கள் எவ்வளவு பெரிய அநீதி இது எவ்வளவு பெரிய சிக்கலை நோக்கி இந்த நாடு போயிருக்கிறது சட்டப்படி கட்டினோம் என்று சொல்கிறார்கள் சட்டப்படி தீர்ப்பை பெற்றுத்தானே நாங்கள் கோயிலை கட்டினோம் என்று சொல்கிறார்கள் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக கோயில் கட்டுமான பணிகள் நடந்திருக்கிறது ஏதோ ஒரு ஆண்டில் நடந்த கட்டுமான பணி அல்ல இவ்வளவு பிரம்மாண்டமான கோயிலை இரண்டு ஆண்டுகளில் மூன்று ஆண்டுகளில் எப்படி கட்ட முடியும் கட்டி விட முடியாது இப்போதும் கூட முழுமையாக அந்த கோயில் கட்டி முடிக்கப்படவில்லை அப்படி கட்டி முடிக்கப்படுவதற்கு முன்பே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை கருத்தில் கொண்டு அவசர அவசரமாக மோடி திறந்து விட்டார் என்பதுதான் இந்து நம்பிக்கை உள்ள மடாதிபதிகள் சாமியார்களினுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது இப்போது திறக்கப்பட்டிருப்பது கூட முழுமையான கோயில் அல்ல அவர்களுக்கு அங்கே கோயில் கட்டியிருப்பதில் உடன்பாடுதான் கோயில் கட்ட வேண்டும் என்றுதான் இப்போது கோயில் கட்டி திறந்ததை எதிர்த்தவர்கள் கூட சொல்கிறார்கள் கோயில் கட்டப்படுவதை ஆதரித்தவர்கள் வரவேற்பவர்கள் கூட இந்த திறப்பு விழாவை புறக்கணித்ததற்கு என்ன காரணம் கோயில் முழுமையாக கட்டி முடிக்கப்படவில்லை அப்போ இந்த தீர்ப்பு வந்த பிறகு நான்கு ஆண்டுகளில் கட்டப்பட்ட கோயிலை கூட முழுமையாக கட்டப்படவில்லை என்றால் எப்படி நீங்க வந்து நான்கு ஆண்டுகளில் இந்த கோயில் கட்டுமான பணி நடத்தி இருக்க முடியும் அப்படி என்றால் என்ன பொருள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறாம் நாள் பள்ளிவாசல் இடிக்கப்பட்ட அந்த நிமிடத்தில் இருந்தே ராமர் கோயில் கட்டுவதற்கான பணிகளை அவர்கள் தொடங்கிவிட்டார்கள் அதற்கென்று கூடாரம் அமைத்து தூண்களை வடிவமைத்துக் கொண்டிருந்தார்கள் கோவிலுடைய ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு அங்கமும் எப்படி அமைய வேண்டும் என்பதை முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக திட்டமிட்டு வேலை செய்திருக்கிறார்கள் அது சட்டப்படி நடைபெற்ற வேலையா தீர்ப்பு இப்போதுதானே வந்தது அது கோயில் கட்டலாம் என்று சொல்லி தீர்ப்பு எப்போது வந்தது தீர்ப்பு இப்போது வந்தது ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஆனால் முப்பது ஆண்டுகளாக எந்த தீர்ப்பின் அடிப்படையில் எந்த சட்டத்தின் அடிப்படையில் கட்டுமான பணியை பார்த்தீர்கள் சட்டத்தின் அடிப்படையிலோ தீர்ப்பின் அடிப்படையிலோ அது நடைபெறவில்லை அதுவே சாட்சியா இருக்கு நடந்திருக்கிறது ஒன்று சட்டப்படி இடிக்கப்பட்டதா பாபர் மசூதி எந்த தீர்ப்பின் அடிப்படையில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது எந்த கோர்ட் சொன்னது போய் இடிக்கலாம்னு சொல்லல அங்கே போக கூடாது என்று நீதிமன்றம் சொன்னது கூடினால் கூட பள்ளிவாசலுக்கு சேதம் வரக்கூடாது என்று நீதிமன்றம் சொன்னது அப்படி நீதிமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்துவிட்டு நாங்கள் போக மாட்டோம் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துவிட்டு நீதிமன்றத்தில் கொடுத்த வாக்குறுதிக்கு மாறாக போய் இடித்தார்கள் அப்ப இடித்தது குற்றச்செயல் என்று நீதிமன்றம் சொல்கிறது எந்த தீர்ப்பில் கோயில் கட்டலாம் என்று நீதிமன்றம் சொன்னதோ அந்த தீர்ப்பிலேயே மசூதி இடிக்கப்பட்டது குற்ற செயல் என்று அதே நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது அப்ப மசூதி இடிக்கப்பட்டது குற்றச்செயல் சட்டவிரோத செயல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அந்த இடத்திற்குள் அத்துமீறி கொண்டு சிலைகளை வைத்தார்களே அது சட்டப்பூர்வமாக வைத்தார்களா நீதிமன்றத்தில் ஆணை பெற்று கொண்டு வைத்தார்களா எந்த நீதிபதியாவது தீர்ப்பு கொடுத்து வைக்கலாம் போய் வையுங்கள் என்று சொன்னார்களா இல்லை எனவே தொடக்க புள்ளியே சட்டவிரோதம் தான் சட்ட புறம்பாகத்தான் சுவரேதி குறித்து தான் நள்ளிரவில் கொண்டு போய் யாருக்கும் தெரியாமல் கொண்டு போய் அங்கே சிலைகளை வைத்தார்கள் அப்ப தொடக்க புள்ளியே சட்டவிரோதம் இடிக்கப்பட்டது சட்டவிரோதம் கட்டப்பட்டது சட்டவிரோதம் முப்பது ஆண்டுகளாக கட்டுமான பணி நடந்திருக்கிறது சட்டத்தை மீறி சட்ட நீதிமன்றத்திற்கு கட்டுப்படாமல் நடந்திருக்கிறது அந்த தரப்பு சட்டப்படி நடப்போம் என்று சொல்லி இந்த பிரச்சனையில் மட்டுமல்ல எல்லா பிரச்சனையிலும் அமைதி காத்த தரப்பு முஸ்லிம் தரப்பு கோயிலுக்குள்ள கொண்டு சட்டவிரோதமா கோயில் சிலைகளை பள்ளிவாசலுக்குள்ள கொண்டு வச்சுட்டாங்க நீதிமன்றம் பார்த்துக்கும் சொல்லி நீதிமன்றத்தில் தான் முஸ்லிம்கள் வழக்காடினார்கள் இடித்து விட்டார்கள் இடித்த பிறகு கூட கோயில் கட்டுமான பணிகளை அவர்கள் தொடங்கி விட்டார்கள் ஆனால் இன்னொரு பக்கம் பள்ளிவாசல் கட்டுமான பணியை முஸ்லிம்கள் தொடங்கவில்லை இடிக்கப்பட்டது பள்ளிவாசல் இடிக்கப்பட்ட பள்ளிவாசலை கட்டி தருவோம் என்றுதான் பிரதமர் நரசிம்மராவ் சொன்னார் பள்ளிவாசல் இடிக்கப்பட்டு விட்டது தடுக்க முடியவில்லை தவறிழைத்து விட்டோம் ஆனாலும் கலங்காதீர்கள் பள்ளிவாசலை கட்டி தருவோம் என்று தொலைக்காட்சியில் தோன்றி நாட்டு மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தார் யாரு சாதாரண ஒரு அமைப்பின் தலைவர் அல்ல இந்தியாவினுடைய பிரதமர் வாக்குறுதி கொடுத்தார் அப்படி என்றால் அரசு வாக்குறுதி அதே இடத்தில் பள்ளிவாசல் கட்டி தரப்படும் அப்போ அரசே வாக்குறுதி கொடுத்து விட்டது பிரதமரை சொல்லிவிட்டார் இதுக்கு மேல என்ன வேணும் என்று சொல்லி முஸ்லிம்கள் உடனே போய் பள்ளிவாசல் கட்டுமான பணி ஆரம்பிக்கல எதற்கமைதி காத்தார்கள் கோர்ட்ல பிரச்சனை இருக்கு கோர்ட் நமக்கு நியாயம் செய்யும் கோர்ட் நமக்கு நீதி வழங்கும் என்று சொல்லி பிரதமர் வாக்குறுதி கொடுத்த பிறகும் கூட அமைதி காத்து ஒதுங்கி போன சமூகம் முஸ்லிம் சமூகம் ஆனால் இடிக்கப்பட்ட உடன் இடிக்கப்பட்டவுடன் இடிக்கப்பட்ட உடன் நீங்க போய் கோயில் கட்டலாம் என்று சொல்லி யாரும் சொல்லல ஆனால் அவர்கள் கட்டுமான பணியை ஆரம்பித்தார்கள் நீதிமன்றத்தை மதிக்காமல் எனவே சட்ட புறம்பாகத்தான் இங்கே வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது இது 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 ஒன்று மட்டுமல்ல எல்லா பிரச்சனையிலும் இப்படித்தான் அவர்கள் சட்டத்தை மீறி சட்ட புறம்பாக ஒவ்வொன்றாக செய்கிறார்கள் இவர்கள் எப்படி இந்த நாட்டிற்கான காவலர்களாக இருக்க முடியும் எல்லா பிரச்சனையும் கோர்ட் மதிக்க மாட்டாங்க ஒன்று சொன்னால் அதுக்கு புறம்பாக செய்வார்கள் அமலாக்கத்துறை டைரக்டர் நியமனத்தில் நீதிமன்றம் சொல்கிறது இப்போது இருக்கிற நீங்க தொடர்ந்து வச்சுக்க கூடாது ஏன் வேற திறமையான ஆலை இல்லையா வேற படித்தவர்கள் இல்லையா வேற அந்த துறையில் எக்ஸ்பர்ட் இல்லையா ஒரு டைரக்டரா தொடர்ந்து வைத்திருப்பது சட்ட விரோதம் சொல்லுது அங்க வந்து இங்க அவருக்கே திரும்ப பதவி நீட்டிப்பு செய்ய யாரை பதவியில் வைத்திருப்பது சட்ட விரோதம் சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சோ அவரையே தொடர்ந்து பதவியில் வைத்திருக்கிற வேலையை செய்தார்கள் டெல்லி மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லி இவர்கள் ஒரு முயற்சி எடுக்கிறார்கள் அதிகாரம் டெல்லி மாநில அரசுக்கு உண்டும் சொல்லுது அதை மீறி சட்டத்தை கொண்டு வர்றாங்க அதிகாரத்தை பறிக்கிற சட்டத்தை எத்தனை எத்தனை பிரச்சனைகளில் விஷயங்களில் தேர்தல் ஆணையர் நியமனத்தில் உச்ச நீதிமன்ற நீதிபதியை உள்ளடக்கி அவரும் அந்த குழுவில் இடம்பெறும் சுப்ரீம் கோர்ட் சொன்ன பிறகு கூட அந்த நீதிபதியை தூக்கி வெளியே போட்டுட்டு இவர்களே தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள் அப்ப சுப்ரீம் கோர்ட் சொன்னதை சட்டம் சொன்னதை சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேல ஒரு கோர்ட் கிடையாது அதற்கு மேல அப்பீல் இல்ல சுப்ரீம் கோர்ட் சொன்ன தீர்ப்பின் அடிப்படையில் தான் இந்த நாட்டில் பல சட்டங்கள் அப்படியே நிலைபெற்று நின்று விட்டது ஏன்னா அதற்கு மேல ஒண்ணு செய்ய முடியாது சுப்ரீம் கோர்ட்டை சொல்லிருச்சு சுப்ரீம் கோர்ட்டை சொல்லிருச்சுன்னு சொல்லி அதோட முற்றுப்புள்ளி வைத்து விடுவோம் இது எல்லாம் சுப்ரீம் கோர்ட் சொன்னதுதான் ஆனால் எதற்கும் கட்டுப்படவில்லை பாஜக அரசு அப்ப யாருக்கு கட்டுப்படும் யார் சொல்லி கட்டுப்படும் நீதிமன்றத்திலேயே எப்போதாவது ஒரு கேஸ்ல தான் அரிதிலும் அரிதா நல்ல தீர்ப்பு கிடைக்குது நியாயமான தீர்ப்பு கிடைக்குது எப்போதும் நியாயமான தீர்ப்புகள் கிடைப்பதில்லை அரிதிலும் அரிதாக நேற்று ஒரு கேஸ்ல தீர்ப்பு கிடைச்சது இந்த எலக்ட்ரோரல் பாண்ட் தேர்தல் பத்திரங்கள் அதில் பல்லாயிரம் கோடி ரூபாயை கார்பரேட்டுகளிடம் கட்சிக்கு நிதியாக வாங்கி இருக்கிறது பாஜக ஆனால் யார் கொடுத்தாங்கன்னு வெளியே சொல்ல மாட்டோம் கொடுத்தாங்கன்னு வெளிய சொல்ல மாட்டோம் என்று ரகசியமாக கட்சிக்கு படத்தை பெற்றுக் கொண்டு அதையே சட்டப்பூர்வமாக காட்டுகிற ஒரு பயங்கர திட்டத்தை பாஜக கையில் எடுத்தது ரத்து செய்திருக்கிறது இப்படி எல்லாம் தான் நீதிமன்றங்களில் அறிதிலும் அரிதாக நீதி கிடைக்கிறது நியாயம் கிடைக்கிறது அந்த எப்போதாவது கிடைக்கிற நீதியை கூட பாஜக கேட்பதில்லை கட்டுப்படுவதில்லை அதை மதிப்பதில்லை இப்படிப்பட்ட ஒரு கட்சி தொடர்ந்து ஆட்சியில் இருந்தால் என்னவாகும் மக்களினுடைய கடைசி நம்பிக்கை எது யார் கைவிட்டாலும் நீதிமன்றம் கைவிடாது நீதிமன்றத்தில் போய் நாம ஒரு தீர்ப்பை பெற முடியும் என்கிற அந்த நம்பிக்கையில் தானே இந்த ஜனநாயகம் தலைத்திருக்கிறது யார் வேணாலும் ஏமாற்றலாம் யார் வேண்டுமானாலும் நம்மை கைவிடலாம் ஆனால் நீதிமன்றம் நம்மளை கைவிடாது அங்க போய் நம்ம வாதாடணும்னா அங்க போய் நியாயமான பாயிண்ட்ஸ் எடுத்து சொன்னோம்னா கோர்ட் பரிசீலனை பண்ணி ஒரு நியாயமான தீர்ப்பை தரும் என்கிற நம்பிக்கையில் தானே இந்திய ஜனநாயகம் இருக்கிறது அந்த நம்பிக்கைக்கு இன்றைக்கு ஆப்படித்திருக்கிறது பாஜக நீதிமன்றம் சொன்னால் கேட்க மாட்டேன் என்று பகிரங்கமாக அறிவித்து ஒவ்வொன்றையும் செய்கிறார்கள் என்றால் இவர்கள் யார் சொல்லி கேட்பார்கள் யாருக்கு கட்டுப்படுவார்கள் இன்றைக்கு இந்தியாவிலேயே பிற கட்சிகளில் இருந்துக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி இருக்கிற கட்சி பாஜக இன்னொரு பக்கம் மோடி ஆட்சி ஊழலற்ற ஆட்சி மோடி மேல ஒரு குற்றச்சாட்டு உண்டா ஒரு ஊழல் புகார் உண்டா அது உண்டா இது உண்டான்னு கேட்பாங்க எம்எல்ஏ எப்படி வந்தாங்க இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு கட்சிகளில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் பாஜகவை நோக்கி வந்திருக்கிறார்களே கொள்கை பிடித்து வந்தார்களா பாஜகவின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டவர்கள் உங்க கட்சிக்கு வந்திருப்பார்கள் என்றால் அவன் எம்எல்ஏ அவன் முன்னாடியில் வந்திருக்கணும் அந்த கட்சியில போய் செயலாற்றில் அவன் எம்எல்ஏ ஆயிருக்கணும் வேற கட்சி கொள்கை பிடித்து வேற கட்சியில போய் செயலாற்றி வேற கட்சியில எம்எல்ஏ ஆகி எம்எல்ஏ ஆன பிறகு பிஜேபிக்கு வர்றானா கொள்கை பிடித்து வந்தானா உன் பணத்தை பார்த்து வந்தானா நீ ஆசை வார்த்தை காட்டினாயா அந்த ஆசை வார்த்தைக்கு வந்தானே இது ஊழலா இல்லையா இதை யார் கேட்பது இந்தியா முழுவதும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை நிலைகுலைய செய்கிற சீர்குலைக்கிற நடவடிக்கைகளை பாஜக செய்து கொண்டிருக்கிறது எனவே பாஜக என்றால் மோடி என்றால் ஏதோ முஸ்லிமுக்கு மட்டும் ஆபத்து முஸ்லிமுக்கு எதிரான சட்டத்தை கொண்டு வருவாங்க என்று நாம் சுருக்கி பார்த்து விட கூடாது முஸ்லிம்களுக்கே இந்த புரிதல் வேண்டும் அதற்காகத்தான் வேற பிரச்சனையை பேசிக்கிட்டு இருக்கிறேன் முஸ்லிம்களுக்கே இந்த புரிதல் வேண்டும் அவங்க வந்தா முஸ்லிம சீண்டுவாங்க இன்னைக்கு டெல்லியில் லட்சோப லட்சம் விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்களே அவர்கள் மீது கண்ணீர் புகை குண்டுகளை ட்ரோன்ல இருந்து வீசி வெடிகுண்டு வீசி அவருடைய பார்வையை பறித்து பல விவசாயிகள் உயிரிழக்கிறார்களே உயிரிழக்க செய்கிறதே மோடி அரசு நல்ல டர்பன் வேற யார் அவங்க முஸ்லீம்கள் சீக்கிய பெருங்குடி மக்கள் பல்வேறு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் விவசாயி என்ற அடையாளத்தோடு வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள் அவர்களை இவ்வளவு மோசமாக எல்லையில் எதிரி நாட்டை கூட இவ்வளவு மோசமாக நடத்தியதில்லை மோடி அரசு ஆனால் சொந்த நாட்டு குடிமக்களை விவசாயிகளை தங்கள் உரிமைக்காக போராடுகிற மக்களை இவ்வளவு கொடூரமாக நடத்துகிறார்கள் என்றால் அவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிரானவர்கள் என்று சுருக்கி பார்த்துவிடக் கூடாது விவசாயிகளுக்கு எதிரானவர்கள் தொழிலாளர்களுக்கு எதிரானவர்கள் இந்த நாட்டினுடைய பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிரானவர்கள் இந்த நாட்டினுடைய பட்டியலின பழங்குடியின மக்களுக்கு எதிரானவர்கள் மணிப்பூர் பற்றி எரிகிறது ஆறு மாதங்களுக்கு மேலாக எரிந்து கொண்டிருக்கிறது ஒரு முறை கூட அந்த பக்கம் திரும்பி பார்க்காதவர் மோடி அங்கெல்லாம் முஸ்லிம்களா மணிப்பூரில் இன்றைக்குirந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் முஸ்லிம்களா யார் எனவே இந்த மோடி அரசு என்பது ஒட்டுமொத்த மக்களுக்கும் எதிரான அரசு தமிழ்நாட்டில் சென்னை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னால் வெள்ளம் வந்தது தூத்துக்குடி நெல்லை மிதந்தது தூத்துக்குடி நெல்லை சென்னை உள்ளிட்ட மாவட்டங்கள் வெள்ளத்தில் மிதந்து மிகப்பெரும் பேரழிவு மிகப்பெரும் பேரழிவு என்ன முஸ்லிமா பாதிக்கப்பட்டான் பாதிக்கப்பட்டது யார் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதி வேண்டும்னு நம்ம முதலமைச்சர் கேட்கிறார் பாதிக்கப்பட்ட முஸ்லிம்களுக்கு வேணும்னு கேட்கல பாதிக்கப்பட்டவர்கள் கிறிஸ்தவர்கள் அவர்களுக்கு வேணும்னு கேட்கல பாதிக்கப்பட்டிருப்பது தமிழ்நாட்டு மக்கள் இந்திய மக்கள் அந்த இந்திய மக்களை மீட்பதற்கு நிதி கொடுன்னு கேட்டா இதுவரைக்கும் ஒரு பைசா தரல இவன் முஸ்லிம்களுக்கு எதிரானவனா கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவனா ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கு எதிரானவர்களா இவர்கள் யார் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கு எதிரானவர்கள் எனவே ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கு எதிரான மோடி ஆட்சியை விரட்டுவோம் இதுதான் முழக்கம் அதனால தான் ரொம்ப தெளிவா போட்டிருக்காங்க மதவெறி மாலட்டும் மனிதன் நேயம் ஆளட்டும் மதவெறி மாலட்டும் முஸ்லிம்கள் ஆலாட்டும்னு போடல மதவரி மாலட்டும் கிறிஸ்தவர்கள் ஆலாட்டும்னு போடல இது ஒருங்கிணை திருப்புறது சிறுபான்மை ஆணையம் அப்படி போட்டிருக்கலாம் டைட்டில் ஆனால் எப்படி போடுறாங்க மனித நேயம் ஆளட்டும் ஏ இந்த பொருளை கருத்தில் கொண்டுதான் இந்தியாவில் மோடி ஆட்சியால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் பாஜகவால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் ஒட்டுமொத்த மக்கள் ஒட்டுமொத்த மக்களின் உரிமையை பறிக்கிற ஒட்டுமொத்த மக்களையும் சுரண்டுகிற ஒட்டுமொத்த மக்களையும் அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்துகிற ஒரு மாபெரும் திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிற மோடி ஆட்சி என்பது ஒட்டுமொத்த மக்களுக்கும் எதிரான ஆட்சி அந்த ஆட்சியை வீழ்த்தக்கூடிய அந்த பரப்புரை பொறியை இந்த இடத்திலிருந்து பற்ற வைப்போம் அது தமிழ்நாடு எங்கும் பற்றி பெறட்டும் இந்தியா முழுவதும் பற்றி பரவட்டும் ஒரு மகத்தான மாற்றம் காத்திருக்கிறது செதஞ்சு போச்சு ஒவ்வொரு கட்சியாக கலண்டுருச்சு நானூறு சீட்டுக்கு மேல பிஜேபி தான் வரப்போகுது என்று தங்கள் கையில் இருக்கக்கூடிய ஊடகங்களை வைத்து கருத்து பரப்புரை செய்கிறார்கள் ஒரு உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள் என்ன ஆயிடும் உளவியலா அது எப்படி மோடி தான் போல தெரியுது யார் யார் மோடி தான் மக்கள் சொன்னார்களா நடந்து முடிந்த நான்கு தேர்தல்கள் கூட மத்திய பிரதேசத்தில் ராஜஸ்தானில் பிஜேபி வென்றிருக்கலாம் சத்தீஸ்கரில் ஆனால் பாஜகவுக்கு இணையான வாக்குகளை காங்கிரசுக்கு மக்கள் போட்டிருக்கிறார்கள் அந்த மாநிலத்தில் இந்தி பெல்ட்டில் வட மாநிலங்களில் அறுபது விழுக்காடு வாக்கை பற்றி பிஜேபி ஆட்சிக்கு வரவில்லை நாற்பத்தி நாலு விழுக்காடு பாஜக வாங்கி இருக்குது நாற்பத்தி மூணு விழுக்காடு காங்கிரஸ் வாங்கி இருக்குது அப்ப பாஜகவுக்கு இணையாக அந்த இடத்தில் கூட வாக்குப்படுவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள் காங்கிரசுக்கு இந்தியா கூட்டணிக்கு இந்த கூட்டணி மட்டும் கொஞ்சம் ஒருங்கிணைஞ்சிருச்சுன்னா தமிழ்நாடு மாதிரி இங்க எப்படி இப்ப தெம்பா சொல்றோம் நாற்பதுக்கு நாற்பது ஒரு சீட்டு கூட பிஜேபி டெபாசிட் வாங்க முடியாதுன்னு சொல்றோம்ல தேர்தலுக்கு முன்பே சொல்றோம்ல இதே போல இந்தியா முழுவதும் சொல்ல வைக்க முடியும் இந்தியா முழுவதும் ஓட்டு போடுவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள் அதை ஒருங்கிணைக்கிற புள்ளியில் தான் ஒரு சின்ன தடுமாற்றம் இருக்கிறது எனவே மோடி ஒன்றும் மோடி ஆட்சி ஒன்றும் வீழ்த்த முடியாத சக்தி அல்ல வீழ்த்த முடியும் கர்நாடகத்தில் வீழ்த்தி இருக்கிறோம் தெலுங்கானாவில் வீழ்த்தி இருக்கிறோம் இந்தியாவிலும் வீழ்த்தி காட்டுவோம் இந்தி பெல்ட்டிலே கூட இந்தி பெல்ட்டிலே கூட இமாச்சல பிரதேசத்தில் வீழ்த்தி இருக்கிறோம் அங்கே காங்கிரஸ் ஆட்சி தான் டெல்லியில் வீழ்த்தி இருக்கிறது ஆம் ஆத்மி பஞ்சாபில் வீழ்த்தி காட்டியிருக்கிறது மராட்டியத்திலும் வீழ்த்தி காட்டுவார்கள் பீகாரில் வீழ்த்தி காட்டுவார்கள் உத்தரப்பிரதேசத்தில் கூட பழையபடி பாஜக வெல்ல முடியாது என்கிற நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது ராமர் கோயிலை திறந்து விட்டோம் ஒட்டுமொத்த வாக்கையும் நாங்கள் தான் வாங்க போகிறோம் என்று பிஜேபி சொல்லிக் கொண்டிருக்கிற அதே வேளையில் தான் இந்தியா கூட்டணியை போய் உடைக்கிறது காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஆள பிடிக்கிறது ஏமா நீ தான் ஜெயிக்க போறிய அப்புறம் எதுக்கு இந்த வேலை அப்ப பிஜேபி எவ்வளவு நடுங்கிக் கொண்டிருக்கிறது என்பதற்கு அதன் நடவடிக்கையே சாட்சியாக இருக்கிறது இப்ப பிஜேபி ஒன்றும் ஒரு ஜெயிக்கிற அந்த மூலம் இல்லை அவர்களுக்கே தோல்வி பயம் தெரிந்து விட்டது அதனால தான் எப்படியாவது சொல்லி நம்ம வடிவேல் காமெடி ஒண்ணு உண்டு நாச்சியப்பன் அவார்டுக்கு ஒரு மதிப்பு இருந்துச்சு அது வாங்குற விருதை விட அது மோசமான ஒரு இடத்துக்கு போய்விட்டது மோடி போக வைத்து விட்டார் இப்ப பெருமக்களுக்கு புகழ்பெற்ற நம்முடைய தலைவர்களுக்கு பாரத ரத்னா கொடுன்னு கேட்கவே நமக்கே கூச்சமா இருக்கு அந்த விருதுக்கான மதிப்பு போய்விட்டது யார் யாருக்கெல்லாமோ பாரத ரத்னா விருது தேர்தலுக்காக பாரத ரத்னா விருது தேர்தலுக்காக கொடுக்கிற விருதா அது அது திறமைக்காக கொடுக்கிற விருது அது ஆளுமைக்காக கொடுக்கிற விருது அது நாட்டுக்காக பங்காற்றிய பங்களிப்புக்காக கொடுக்கிற விருது அந்த விருதை தேர்தலுக்காக கொடுக்கிற விருதாக சுருக்கி விட்டார்கள் அப்ப எந்த அளவுக்கு அவர்கள் பயந்து போய் இருக்கிறார்கள் அவருடைய அச்சம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதற்கு இதுவெல்லாம் சாட்சி அவர்களுடைய நடவடிக்கைகள் சாட்சியாக இருக்கிறது எனவே தோல்வி பயம் நமக்கில்லை இல்லை அவர்களுக்குத்தான் வந்திருக்கிறது எனவே அவர்கள் தோல்வி பயத்தை அவர்களை ஒப்புக்கொண்டு விட்டார்கள் தோற்க போகிறார்கள் நாம் வெல்ல போகிறோம் வெல்லும் இந்தியா வெல்லும் இந்தியா என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி